ரொம்ப ஆபத்தான பகுதியாக கருதப்படுவது இந்த பொள்ளாச்சி மெயின் ரோடு குறிச்சி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று வழி இருக்குது. ஒன்று பொள்ளாச்சி போகும், இன்னொன்று உக்கடத்துக்கு போகும், இன்னொன்று வந்து காந்திபுரத்துக்கு போகும். இந்த இடத்துல ஒரு சிக்னல் கிடையாது, ஒரு வேகத்தடையும் கிடையாது. வண்டி பாருங்க எவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இது கோவை மாநகராட்சி கிட்ட பல முறை சொல்லியும் இந்த இடத்துல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்குள்ள மக்கள் குமுறுறாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க பார்த்தீங்களா? காலையில் பள்ளிக்கு போகிற பசங்க கிராஸ் பண்ண முடியறதில்ல, குறிப்பாக சின்ன பசங்க, அப்புறம் வயசானவங்க. ஏன் நல்லா தெளிவாக இருக்க கூட ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு உயிரை வந்து பணயம் வச்சு தான் வந்து பண்ணுறாங்க. நேற்று ஒரு நாள் திமுக தலைவர் வந்ததுனால அந்த ஒரு கேட் ஒன்று போட்டு அதை கிளியர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போன உடனே எடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மட்டும் நீங்கள் பாருங்க. அடுத்தடுத்த புகைப்படத்தை நான் இதில் பின்னூட்டு பண்ணுறேன்.